Welcome to Mayura Creations. Friends, நம்மகிட்ட ஒரு அட்டகாசமான ஒரு மூலிகை வெரைட்டி. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை. தூதுவளையில் ப்ளூ கலர் பூ தான் நம்ம பார்த்துருப்போம். இதில் வெள்ளையும் இருக்குது. நிறைய ஹெர்பல்ஸ் பற்றி தேடுறவங்களுக்கு தெரியும். இப்போ இந்த பையனை வாங்கி வச்சு 2 வருஷம் ஆச்சுங்க எனக்கு. இந்த பூ விட்டு காய் வைக்கிற ஸ்டேஜுக்கு வரக்கு 2 வருஷம் ஆச்சு. அவ்வளோ நாள் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்கேன். ஏன்னா இது வந்து நம்ம கட்டிங்ஸும் எடுத்து போட முடியாது, கலர் மாறி போயிடுச்சுன்னா கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். பார்த்திங்கன்னா இப்போ தான் பூ எடுத்திருக்கு. நார்மலாக நம்ம வந்து ப்ளூ கலரு வெள்ளை கலர் 2 வெரைட்டி இருக்குது. நமக்கு ப்ளூ கலர் வந்து எல்லா பக்கமும் கிடைக்கும், வேகமாக வளரும். இது மெதுவாக தாங்க வளருது. 2 வருஷம் இருக்குதுன்னா பார்த்துக்குங்க பூ வைக்கிறதுக்கு. அது சும்மா ஒரு 6 மாதத்துக்குள்ளேயே பூ வச்சிரும். 6 மாதம் 3 மாதத்துலேயே பூ வச்சிரும். அப்புறம் இப்போ தான் விதைகள் வந்து சேகரிச்சிட்ருக்கேன். இது ஒரு 10 நாள் முன்னே ஒரு செட்டு விதைகள் சேகரித்து பதியம் போட்டேன். அதாவது விதைகள் போட்டு விட்டேன். இன்னுமே முளைக்கல. இவன் எப்போ முளைப்பான் என்ன ஏதுன்னு ஒன்றும் விவரம் தெரியலை. கட்டிங்ஸ்லேயும் இனிமேல் தான் ட்ரை பண்ணி பார்க்கணும். இது வந்து என்ன அப்படி ஸ்பெஷலுங்க வெள்ளை கலரில் அப்படின்னீங்கன்னா, நார்மலாக நமக்கு இருக்கிறத விட ஒரு 10 மடங்கு அதிகமான பலன்கள் இந்த தூதுவளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு மூலிகை வந்து மூலிகை பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்க ஒருத்தர்கிட்ட தான் நான் வாங்கினேன். இப்போ வந்து விதை வச்சுருக்கிறனால இந்த விதைகளை சேகரிச்சிட்ருக்கேன். இது முளைக்குமா இல்லை ஒரு சில விதைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து முளைக்கும். இது மாதிரி தான் வைஜெயந்தி மாலான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாசிமணி, அந்த விதை வாங்கி வாங்கி போட்டு பார்த்திங்கன்னா ஒரு என்னோடய செடியிலேருந்தே எடுத்து போட்டேன். ஒரு 2-3 மாதத்துக்கு செடியே வரல. என்னடா இது இப்படி இருக்கே வரவே இல்லையேன்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தா கடைசியில் 3 மாதம் கழித்து வருதுங்க. வேகமாக வளர்ந்து. நாம் வேறு பேக்லாம் இது போட்டோம்னா தூக்கி போட்டுருவோம், வரலைன்னா அதை தூக்கி போட்டுட்டு அடுத்த செடி போடு அப்படின்னு போட்டுருவோம். இவங்கெல்லாம் இப்படி லேட் பண்ணுனா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனையாக இருக்குது. இதோட இந்த விதையை வேற நம்ம கொடுத்து இது முளைக்காமல் போயிடுச்சு அப்படின்னா நம்மளை வேற மண்டையை உடச்சிருவாங்க. அதனால் என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. இப்போதைக்கு வெறுமனே செடி இருக்குது, நல்லா ஒரு நல்ல மருத்துவ குணம் இருக்குது. சப்போஸ் என்கிட்ட தவிர உங்கள்கிட்ட வேறு யார்கிட்டயாவது கிடச்சதுன்னா கூட நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நார்மலாக இருக்கிறத விட மருத்துவ குணம் அதிகமாக இருக்கிறத வச்சு வளர்க்கும்போது நமக்கு பெனிஃபிட் அதிகம் தானே. அதனால் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த ஒரு செடி நான் எவ்வளோக்கு வாங்கினேன் தெரியுங்களா? கேட்டால் திட்டுவீங்க. 300 ரூபா, 300 ரூபா, 100 ரூபா கொரியர் காஸ்ட்டுன்னு வாங்கினேங்க. 400 ரூபாய்க்கு வாங்கினேன் இந்த ஒரு செடி. ஆனாலும் ரேர் வெரைட்டி இல்லைங்களா, மறுபடியும் நான் எங்கேயும் பார்க்கவே இல்லை. அதனால் இந்த மாதிரி வகைகள் எல்லாமே கொஞ்சம் விலை அதிகமாக தான் கிடைக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து மருந்து மாத்திரை வாங்குகிறோம், எவ்வளவுக்கு வாங்குகிறோம்? அதனால அதோட ஒப்பிடும்போது இதை ரெகுலராக பிள்ளைங்களுக்கு சேர்த்திட்டு வந்தோம்னா போதும், ரொம்ப நல்ல எஃபெக்ட் இருக்கும். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் மூலிகைகளை அதிகமாக வளர்த்துங்க. 10 தொட்டி கிடைச்சா கூட 10 தொட்டியில் உணவுக்கானதாக வளர்த்துங்க. நம்ம நிறைய குரோட்டன்ஸ் எல்லாம் வளர்த்து இடத்த வீண் பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து நமக்கும் பயனாக இருக்கும், பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கும் கொடுக்கலாம், யாருக்கு வேணால் கொடுக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.